Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ரத்த அழுத்தம், நீரிழிவு நோயை கட்டுப்படுத்தும் வெண்டைக்காய் பற்றி தான் பார்க்க போகிறோம். வெண்டைக்காய் சாப்பிடுவதால் இரத்த அழுத்தம், சர்க்கரை நோயாளிகளுக்கு மிகப்பெரிய பயனுள்ளதாக ரிசர்ச் சொல்கிறது. வெண்டைக்காய் ஏ பிரிவு இரத்த சர்க்கரையை ஒழுங்குபடுத்துகிறது. இது டைப் 2 நீரிழிவு நோய்க்கு சிறந்தது. செரிமானம், நீரேற்றம், வளர்ச்சிதை மாற்றத்தை ஆதரிக்கிறது. இதில் அதிக நார்ச்சத்து இருப்பதால் எடை குறைக்க உதவுகிறது. இதய ஆரோக்கியத்தை ஆதரிக்கும் அதே வேளையில் இரத்த அழுத்தத்தை பராமரிக்க உதவுகிறது. இது வயிற்று புண்களை குணப்படுத்துகிறது. நீரிழிவு நோயாளிகள் 8 வாரங்களுக்கு ஒவ்வொரு 6 மணி நேரத்திற்கும் 1000 மைக்ரோகிராம் வெண்டைக்காயை உட்கொள்வது சர்க்கரை குறைப்பில் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று ரிசர்ச் சொல்கிறது. வெண்டைக்காயை காய்கறி உணவாக சாப்பிடுவதோடு மட்டுமல்லாமல் வெண்டைக்காய் தண்ணீரையும் தினமும் குடிக்கலாம். 2 அல்லது 3 வெண்டைக்காய்களை எடுத்து அவற்றை நன்கு கழுவி முனைகளை வெட்டி சிறிய பிளவுகளை உருவாக்குங்கள். அவற்றை தண்ணீரில் இரவு முழுவதும் ஊற வைத்து தண்ணீரை வடிகட்டி காலையில் வெறும் வயிற்றில் குடிக்கலாம். நார்ச்சத்து நிறைந்த இந்த ட்ரிங்க் செரிமானத்தை மெதுவாக்குகிறது, சர்க்கரை அதிகரிப்பதை தடுக்கிறது, குடல் ஆரோக்கியத்தை ஆதரிக்கிறது. இருப்பினும் சில சந்தர்ப்பங்களில் அதிகப்படியான நார்ச்சத்து வீக்கம் அல்லது லேசான வயிற்று அசௌகரியத்தையும் ஏற்படுத்தக்கூடும். வெண்டைக்காய் நீர் வளர்ச்சிதை மாற்றத்தையும் மேம்படுத்துகிறது. மன அழுத்தம், தூக்கமின்மை போன்ற பிரச்சனைகள் தீரும். அதே நேரத்தில் வலிமை இயற்கையாகவே அதிகரிக்கும் என்று இருதய நோயாளிகள் மற்றும் இருதய நிபுணர்களும் சொல்கிறார்கள். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்த லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.